தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டம் வேலூர் மண்டலம் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பணிமனையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ விநாயகப் பெருமான் ஆலய கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைக்க வருகை தந்த விழுப்புரம் கோட்ட மேலாண் இயக்குநர் உயர் திரு க குணசேகரன் மற்றும் வேலூர் மண்டல பொது மேலாளர் எம் கணபதி மற்றும் விழுப்புரம் கோட்ட துணை மேலாளர்கள் மற்றும் வேலூர் மண்டல துணை மேலாளர்கள் மற்றும் திருப்பத்தூர் பணிமனை கிளை மேலாளர் எம் குமரன் அவர்கள் மற்றும் வேலூர் மண்டல தொமுச தலைவர் எஸ் மணி மற்றும் டி ரமேஷ், பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் எம் கிருஷ்ணன், மேலும் திருப்பத்தூர் பணிமனையை சார்ந்த அனைத்து சங்க மத்திய சங்க நிர்வாகிகள் மற்றும் பணிமனை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தி வைத்த பிறகு நம்முடைய மேலாண் இயக்குநர் அவர்கள் அன்னதானமும் அபிஷேக பிரசாதம் வழங்கி சிறப்பித்த தருணம் இது.
இப்படி வாமா, நீங்க இப்படி வாங்கம்மா. ஏமா போய் அப்படி நில்லுங்கம்மா, இந்த பக்கம் நில்லுங்க.